ஏதாச்சும் ஒண்ணு பண்ணி இந்த குழந்தைங்களை இந்த சமுதாயத்துல வளர்ந்து காமிக்கணும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட அன்னைக்கு தூங்கியாச்சு. ஆனா மறுநாள் காலையில எழுந்ததுக்கு அப்புறம் தான் இந்த சமுதாயம் கொடுத்துச்சு ஒரு சவுக்கடி. என்ன மாதிரியான சவுக்கடி அப்படின்னா, காசு பணம் இல்ல அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக நம்மளோட உறவுகளோட புறக்கணிப்பு கண்ணு முன்னாடி நான் அனுபவிச்சிருக்கேன். காசு பணம் இல்ல அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக உயிருக்கு உயிரா பழகிக்கிட்டு இருந்த என் தோழிகளோட அவமானம். என் நம்பரை கூட பிளாக் லிஸ்ட்ல போட்ட அந்த தோழிகள்லாம் இருக்கிறாங்க. அதையும் தாண்டி காசு பணம் இல்லைன்னு ஒரே காரணத்துக்காக அக்கம் பக்கத்துல இருக்கிற நெய்பர்ஸோட ஏளனமான பார்வை, இந்த எல்லா சவுக்கடியும் மனசுல வச்சு தாங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு முட்டாள்தனமான முடிவு எடுத்தேன். நிறைய மேடைகள்ல அந்த உண்மையை சொல்றது, ஏன்னா என்ன மாதிரி நிலைமையில இருக்கிற யாரும் அந்த மாதிரி முட்டாள்தனமான முடிவு எடுக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக சூசைட் அட்டன் பண்ணியிருக்கேன். இந்த சமுதாயத்துல இனிமே நம்ம வாழவே முடியாது. இத்தனை உறவுகளை காசு பணத்தை இழந்தப்ப கூட சாகணும்னு நினைக்கலங்க. ஆனா உறவுகள் எல்லாம் பணத்துக்காகவும் காசுக்காகவும் தான் என்கிட்ட பழகிருக்காங்கன்னு நினைக்கிறப்பதான் மனசு வலிச்சிச்சு. ஒரு நாள் பூஸ்ட்ல எலி மருந்து கலந்து என் குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டேன். நான் குடிச்சிட்டேன், என் ரெண்டு குழந்தைங்களுக்கும் கொடுக்குறேன். பெரிய பையன் வாங்கல, சின்ன பையன் வாங்கிட்டாரு. அப்ப பெரிய பையன் சொல்றாரு, அம்மா பல்லு விளக்காம பச்சை தண்ணி கூட கொடுக்க மாட்டாங்க, ஆனா இன்னைக்கு காஃபி குடிக்க சொல்லி டார்ச்சர் பண்றாங்க, நீ குடிக்காதடா தம்பின்னு சொல்றாரு. என் சின்ன பையன் ஃபோர்த்து தான் படிக்கிறாரு. அது தனுஷ் சொன்ன ஒரு வார்த்தை, அம்மா கையால பாய்சன் கொடுத்தாலும் நான் குடிக்கிறேன்டான்னு சொன்னான். அந்த ஒரு வார்த்தை தான் இந்த உலகத்துல வாழ்ந்து காமிக்கணுங்கிற வைராக்கியத்தை அன்னைக்கு முடிவு பண்ணேன். எந்த இடத்துல நான் வாழ்க்கையை தொலைச்சனோ, எந்த இடத்துல இந்த சமுதாயத்துக்கு முன்னாடி பணம் இல்லைங்கிறதுக்காக நிராகரி நிராகரிக்கப்பட்டு நின்னனோ அந்த இடத்துல வாழ்ந்து காமிக்கணும்னு நினைச்சேன். என் ஃப்ரெண்டு மூலமா தமிழ் யூனிவர்சிட்டியில காலேஜ் ப்ரொஃபசர் வேலை கிடைச்சிச்சு. வருமானம் பத்தலங்க, பதினெட்டாயிரம் ரூபாய் சேலரி. டியூஷன் எடுத்தேன், டென்த்து பிளஸ் டூ டியூஷன். காலையில அஞ்சு மணில இருந்து எட்டரை மணி எட்டு மணி வரைக்கும் ஒரு பேஜ். திருப்பி ஒன்பது மணிக்கு நான் ஃபிங்கர் பிரிண்ட் வச்சுட்டு காலேஜுக்கு போகணும். நாலே முக்காலுக்கு ஃபிங்கர் பிரிண்ட் வச்சுட்டு அஞ்சரைக்கு வீட்டுக்கு வருவேன். அஞ்சரை மணில இருந்து நைட்டு எட்டரை மணி வரைக்கும் ஒரு பேஜ். எட்டரை மணில இருந்து நைட்டு பதினொன்றரை மணி வரைக்கும் remedy class. Tenth plus two ஃபெயிலான ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அதுக்கு அதிகமா காசு கிடைக்கும். அதுக்கப்புறம் நைட்டு உட்காந்து என்னோட பிஹெச்டி கைடு பத்மநாபன் ஐயான்னு இருக்கிறாரு, ரொம்ப ஏஜ்டு பர்சன். அவரோட எம்ஃபில் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு இருபது இருபத்தஞ்சு பேப்பர் எழுதி கொடுத்தேன்னா ஒரு நாளைக்கு இருநூறு ரூபா பணம் கொடுப்பாரு. அந்த இருநூறு ரூபா தான் எனக்கு என் குழந்தைங்களுக்கும் மறுநாள் சாப்பாடு. ஒரே நாள்ல என்னோட வாழ்க்கை தலைகீழ மாறி போயிடுச்சு. அப்படி பரபரப்பா போயிட்டு இருக்கிறப்பதான் எனக்கு ஹார்ட் பிரச்சனை வந்துச்சு. அப்பதான் எனக்கு வந்து ப்ராடக்ட் கொடுத்தாங்க, ரிசல்ட் எடுத்தேன். மீட்டிங் ட்ரைனிங் கூப்பிடுறப்ப எனக்கு எங்கேயாவது டைம் இருக்கா? காலையில அஞ்சு மணில இருந்து என்னோட ஷெடியூல் ஒரு நாளைக்கு பத்தொன்பதுல இருந்து இருபது மணி நேரம் நான் ஒர்க் பண்ணேன்னா என்னோட மாத வருமானம் ஒரு முப்பது முப்பத்தி நாலாயிரம்.
காலேஜ்ல இருந்து வர்றது, டியூஷன் ஃபீஸ் எல்லாம் சேர்த்து ரெண்டு குழந்தைங்களும் இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல படிச்சிட்டு இருக்காங்க. அந்த வாழ்க்கையை என்னால ரன் பண்ண முடியல. என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் போயிட்டே இருக்கு. அந்த நேரத்துல தான் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிச்சு, கையில எடுத்தேன். இன்னைக்கு நமக்கு எத்தனையோ மீட்டிங் ட்ரைனிங் கூப்பிட்டுருக்காங்க, நான் அவாய்ட் பண்ணியிருக்கேன், தெரியலங்க. ஒரு நாள் என்னோட குருநாதர் மிஸ்டர் சதீஷ் சார் சொன்னாங்க, மேம் நீங்க டிசி முடிச்சிட்டீங்க அப்படின்னாங்க. ஐடி போட்டுக்கிறேன்னு சொன்னப்ப நான் கேட்டேன், ஐடி கார்டு தான் போடுவாங்க போல இருக்கு, போட்டுக்கோங்க சார்னு சொன்னேன். நிறைய பேஷண்ட் நான் அறிமுகப்படுத்திட்டு இருக்கேன், எனக்கு தெரிஞ்சவங்க எல்லாத்தையும், எல்லாருக்கும் ஐடி போட்டுக்கிறேன், நாங்க எல்லாருக்கும் போடுங்க, ஐடினா ஐடி கார்டு அப்படிதான் நான் நினைச்சேன். எனக்கு தெரியல. ஒரு நாள் அவர்கிட்ட இருந்து போன் வந்து, மேம் நீங்க டிசி முடிச்சிட்டீங்க. ஓ அப்படி அப்படின்னா என்னங்க சார் அப்படின்னு. கம்பெனியோட முதல் ரேங்க். ஓகேங்க சார். அந்த ரேங்க் எனக்கு பெருசா தெரியலங்க, அந்த ரேங்கோட வேல்யூ என்னன்னு எனக்கு தெரியல. ஆனா அந்த வாரம் என் அக்கௌண்ட்ல முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் இன்கம் வந்துச்சு. நான் எதுவும் பண்ணல, நான் பயன்படுத்தின பொருள் நல்லா இருக்குன்னு ரெக்கமெண்டேஷன் பண்றதுக்காக ஒரு முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் இன்கம் பார்த்துருக்கேன். ஆனா இந்த இதுல என்னோட பர்சனலா நான் டியூஷன் சென்டரு, நான் காலேஜ் ப்ரொஃபஸர் வேலையில முப்பத்தி நாலாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கு ஒரு நாளைக்கு இருபது மணி நேரம் நான் ஹார்ட் ஒர்க் பண்றேன். சூஸ் பண்ணேன். இனிமே யாரும் சொன்னாலும் கேட்கக்கூடாது. இந்த பிஸ்னஸ் நம்ம கையில எடுத்து கண்டிப்பா நம்ம கனவுகள் லட்சியம் எல்லாத்தையும் நிறைவேற்றணும்னு சொல்லிட்டு ஒரு நாலு வரி கவிதையோட இந்த லைஃபை ஸ்டார்ட் பண்ணேன். என் பேரே வந்து கவிஞர் ரத்னான்னு சொல்லுவாங்க. நிறைய கவிதைகள் எழுதுவேன். எனக்காக நான் எழுதின கவிதை, நான் நல்லா இருக்கிறப்ப யாரெல்லாம் என்னை தூக்கி கொண்டாடினாங்களோ அவங்கெல்லாம் நிராகரிச்சப்போ அந்த கவிதை எழுதினேன். நான் கொடுத்த கனியை ருசித்து பார்த்த பறவைகள் கூட்டம், நான் பட்ட போது எச்சமிட்டு பறந்தது ஓட்டம். இது இலையுதிர் காலம், இறுதியும் இல்லை, வருவது வசந்த காலம், அது தொலைவில் இல்லை எழுதி வச்சேன். அப்படி வசந்த காலமா வந்ததுதான் my life marketing.
துடிக்கும் தாய்ப்பாலுக்கு விலை ஒன்றும் கேட்காதே, படிக்கும் படி.
ஜீரோல இருந்து ஜீரோல இருந்து லைஃப் ஸ்டார்ட் பண்ணிருக்கேன். ஒரு வேளை சாப்பாட்டுக்கு நான் கஷ்டப்பட்டிருக்கேன். ஒரு டம்ளர் அரிசி இருந்திருக்கு. ஏன்னா நம்ம பட்ட வழிகளை என்னைக்குமே மறக்க முடியாது. அன்னைக்கு கூட என் குழந்தைங்களுக்கு சாப்பாட்டுக்கு பணம் இல்லைன்னு காமிச்சு கொடுக்கல. அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் கஞ்சி சோறு சாப்பிட்டுக்கலாம்னு சாப்பிட்டுருக்கோம். ஆனா இன்னைக்கு அதே குழந்தைங்களுக்கு கடந்த நாலு வருஷமா வீட்டுல சமையலுக்குல இருந்து சர்வெண்ட் வச்சு என்ன மெனு கேட்குறாங்களோ அதை சமைச்சு கொடுக்குற அளவுக்கு இன்னைக்கு சர்வெண்ட் வச்சு இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கேன்னா the great my life கொடுத்த ஒரு அற்புதமான ஆப்பர்ச்சுனிட்டி. என் குழந்தை ஒரு இன்டர்நேஷனல் பிளேயர், ஜிம்னாஸ்டிக்ல நேஷனல் மீட்டுக்காக போகணும். எங்க வீட்டுல இருந்து ஸ்டேடியத்துக்கு போறதுக்கு செவன் கிலோமீட்டர். அப்போ பெட்ரோல் எடுத்தாச்சு, சாரி பைக் எடுக்கிறேன், ஆக்டிவா பைக் வச்சிருந்தேன். ஃபியூல் போட காசு இல்லை, நூறு ரூபாய் இல்லை. அதை யார்கிட்டையும் நூறு ரூபாய் கடன் வாங்குற அளவுக்கு மனசுல தைரியம் இல்லை. நம்ம வீட்டுல குடியிருக்கிறவங்க எல்லார்கிட்டையும் நூறு ரூபாய் போய் கடன் கேட்க முடியாது. என்கிட்ட இருந்தது பதினஞ்சு ரூபாய். அந்த பதினஞ்சு ரூபாய் பணத்துல தம்பிகிட்ட சொன்னேன், பெட்ரோல் போட காசு இல்லைன்னு சொல்லல, பைக் ரிப்பேரா இருக்குப்பா, கொஞ்ச தூரம் நடந்து போயிட்டு அப்படியே மேனேஜ் பண்ணிக்கலாமா, பஸ் ஏறி போய்க்கலாம். எங்க வீட்டுல இருந்து ஒரு டூ கிலோமீட்டர்ஸ் நடந்து போயிட்டு அங்கிருந்து அஞ்சு ரூபாய் டிக்கெட் சத்யா ஸ்டேடியம் போய் என் பையனை நேஷனல் மீட்டுக்காக இறக்கி விட்டேன். திரும்பி பார்த்தா ஒரு அஞ்சு ரூபாய் தான் இருக்கு. யாராச்சும் ஒருத்தர் தான் பஸ்ல வர முடியும். அப்போ என்னோட பையன்கிட்ட அஞ்சு ரூபாயை கொடுத்துட்டு மீட்டு முடிஞ்ச உடனே, ப்ராக்டிஸ் முடிச்சுட்டு ஈவெண்ட் முடிஞ்ச உடனே நீ பஸ் ஏறி வந்திருப்பான்னு சொல்லிட்டு அன்னைக்கு ஏழு கிலோமீட்டர் சத்யா ஸ்டேடியத்துலேருந்து தஞ்சாவூர் கீழவாசல் வரைக்கும் நடந்து போனேன். அன்னைக்கு வலிச்சிச்சு, ஏன்னா நிறைய தூரம் நடந்தது அன்னைக்கு தான். மனசுக்குள்ள ஒரு ஃபயர் இருந்தது. அன்னைக்கு வாழ்க்கையில எதுக்காக ஜெயிக்கணும் அப்படின்னு யோசிச்சேன். ஆனா அன்னைக்கு நூறு ரூபாய் பெட்ரோல் போட கூட காசு இல்லாத ரத்னாவோட வீட்டு முன்னாடி இன்னைக்கு ரெண்டு கார் நிக்குது.
பூவேரில்லை.
டாடா டியாகோ காரு. இன்னைக்கு என்னோட பையன் பிபிஏ முடிச்சாரு, எம்பி.